லாங்குவேஜ் இருந்த ஸ்பீக்கர்ஸ்ல ஒருத்தரா இருந்தவர் இந்த மண்ணின் மைந்தர் பேரறிஞர் அண்ணா. அவர்கிட்ட வியக்கிற விஷயம் என்ன தெரியுமா? அவர் தமிழ்ல எவ்வளவு சரளமா பேசுவாரோ ஆங்கிலத்திலும் அவ்வளவு சரளமாக பேசக்கூடியவர். இது பல பேர் நம் இளைஞர்களுக்கு தெரியல, இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியல. பேரறிஞர் அண்ணா பத்தி எல்லாம் இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு தெரியல. அந்த குழந்தைகளிடத்தில் நாம் தலைமை பண்பை வளர்க்க வேண்டும் என்றால் இந்த மண்ணின் மைந்தர்களை உங்கள் குழந்தைகளின் வரலாற்றை தெரிந்து கொள்வதற்காக அவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். பேரறிஞர் அண்ணா முதல் அஜயன் பாலன் வரை சொல்லிக் கொடுங்க. இவர்கள் எல்லாம் தான் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இப்படி இப்படி இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லுங்க. ஒரு முறை பாராளுமன்றத்தில் பேசுறாருங்க லீடர், என்ன பேச்சு தெரியுமா? தமிழர்களுக்கு அது என்னன்னு தெரியல, அறிஞர் அண்ணா காலத்துல இருந்து அப்படித்தானா, நமக்கு சரியா நிதி ஒதுக்கல, சரியா? நாம போய் கேட்டோம்னா குடும்பத்து உறுப்பினர்கள் பேரெல்லாம் எல்லாரும் அழிச்சு அழிச்சு பேசுறாங்க. அதனால அவங்களுக்குள்ள அந்த சண்டை இன்னும் ஓயல. என்ன சண்டை இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வேண்டியது வந்து சேரல, சரியா? இந்த சிக்கல்ல இந்த சிக்கல் அப்பவே இருந்திருக்கு. பாராளுமன்றத்துல பேசுறார். யார் பேசுறாங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணா பேசுறார். தமிழக மக்களுக்கு சரியான உரிமைகள் வந்து சேர வேண்டும் அவர் பேசின பேச்சு இருக்குல்ல, நான் உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், பாராளுமன்றத்தில் நம் உறுப்பினர்கள் பேசுகின்ற பேச்சு ரெக்கார்ட் ஆகுது, அது புத்தகமா வருது, முடிஞ்சா படிச்சிருங்க. இந்த படைப்பாளர் சொன்ன மாதிரி ரீல்ஸ் நம்பாதீங்க. இதை நான் சொல்லலைங்க, பிரதம மந்திரி ரெண்டு மூணு விஷயம் சொன்னாருன்னு சொன்னல, ஒண்ணு தானே சொன்னேன். இன்னும் ரெண்டு விஷயத்துல ஒண்ணு, பிள்ளைகளே ரீல்ஸ் பார்க்காதீர்கள்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவது விஷயம் சொன்னீங்கன்னா பெற்றோர்கள் பயந்து போயிருவீங்க. பயப்பட மாட்டீங்களே? உங்கள் குழந்தைகளை படுக்கையில் படுக்க வைத்தவுடன் உறங்குவதற்கு பழக்குங்கள். நாம தூங்கினாதானே அது தூங்குறது, சரியா? பேரறிஞர் அண்ணா பேசுகிறார். தலைமை பண்பு அவரிடத்தில் எப்படி இருந்தது என்பதற்கு அவருடைய இந்த பேச்சு போதுமானது. என்ன பேச்சு தெரியுமா? அவர் சொல்றார், போருக்கு செல்லும் ராணுவ வீரர்கள் இருக்காங்கல்ல, பாராளுமன்றத்துல பேசுறாருங்க மனுஷன், போருக்கு செல்லுகின்ற போர் வீரர்களுக்கு பாதை அமைச்சு தரணும். அந்த பாதை அமைச்சு தரவங்க ரெண்டு பேர், ஒருத்தங்க ஸ்வீப்பர்ஸ், இன்னொருத்தங்க மைன்ஸ். இந்த ரெண்டு குரூப் இருக்கு. இவர்கள் எல்லாம் ராணுவ வீரர்கள்ல சேர்த்தி கிடையாது. இந்த ரெண்டு நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க. அங்க வந்து சேர் வைக்கிறது, போறது, வர்றது, இங்க வைத்தால வைத்தால நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். கவனம் சேர் போடுறவங்க மேல இருக்கு. என்ன கேட்டா என் கிளாஸ்ல எல்லாம் லேட்டா வரவங்கள நான் பின்னால உட்கார வைப்பேன் மேடம். இந்த கலவரப்படுத்துறாங்கல்ல, இன்னொரு ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆறது இல்ல, ஃபெயில் ஆக விடுறது இல்ல, இப்படி பிடிச்சிடுறது. மைன்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறேன், அதனால சொல்றேன். எங்க இருந்தாலும் பேச்சு கேட்கும் தானே. கவனம் சிதறினால் வாழ்க்கை சிதறிடும், கருத்து சிதறிடும். கவனத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான். பாருங்க, மைன்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ் பத்தி பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்தில் பேசுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ராணுவ வீரர்களுக்கு ராணுவத்துக்கு நடந்து போய் நம் நாட்டை காப்பாற்ற போர் நிகழ்த்துவதற்கு நிலம் தேவைப்படுகிறது. அந்த நிலத்தை சுத்தம் செய்யக்கூடியவர்கள் ஸ்வீப்பர்ஸ். பகையாளிகளால் அந்த இடத்தில் அவர்கள் அடைந்து விடக் கூடாது என்று கன்னி வெடிகள் வைத்திருப்பார்கள். அந்த கன்னி வெடியை நகர்த்துகின்றவர்கள் பேர் மைன்ஸ். கன்னி வெடிகளை நகர்த்துகின்ற பொழுது பல வீரர்கள் அதில் செத்து போவார்கள். பாதைகளை செம்மைப்படுத்துகின்ற பொழுது பாம்பு கடித்தோ விலங்குகள் கடித்தோ பலர் செத்து போவார்கள். போர் நடக்கும், போரிலே இறந்த வீரர்கள் பற்றிய குறிப்பு வரும். ஆனால் பாதையை சுத்தம் செய்த இந்த மைன்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ் பத்தி எந்த வரலாற்றிலும் இடம் இல்லை. அப்படித்தான் தமிழர்கள் இந்த உலகத்திற்கு இந்தியாவை அடையாளம் காட்டிய அத்தனை பெருமக்களையும் தமிழகத்தில் கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் பெயர்கள் வரலாற்றில் இன்றைக்கு வடநாட்டில் இல்லை என்று பேரறிஞர் அண்ணா பேசியிருக்கிறார். நான் யோசிச்சு பார்க்கிறேன், நமக்காக பேசுகின்ற குரல் யாருடைய குரல்? அந்த குரல் நமக்கானதாக இருக்கின்ற பொழுது அதில் நமக்கான தலைவன் மறைந்திருக்கிறான். பல நேரங்கள்ல திரையை பார்த்து தலைவர்களை தேர்ந்தெடுத்துறோம் நம்ம. என்ன வழி தெரியுமா? அவங்க வெளிச்சத்துல தான் இருக்கிறாங்க, நாம தான் இருட்டுல உட்கார்ந்துரும். யோசிங்களேன், யோசிங்க. எனக்கு தெரிஞ்சு யார் வாசிக்கிறானோ அவன் உயிரோடு இருக்கிறான், யார் யோசிக்கிறானோ அவன் இளமையோடு இருக்கிறான். யோசிங்க, வாசிங்க, வாசிக்கணும், யோசிக்கணும். இந்த இரண்டும் இருக்கின்றவர்கள் நமக்குள் இருக்கக்கூடிய தலைமை பண்பை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கிறோம். நம்ம எல்லாருக்கிட்டையும் பல வீரர்கள் மறைந்திருக்கிறார்கள். சூழல் தான் இல்லை, சூழல் இருந்தால் அவர்கள் வெளிப்பட்டு விடுவார்கள். சூழல் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்முடைய முழுமையான தலைமை பண்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். வைய தலைமை கொள்கிற விஷயத்துக்கு என்னங்க அர்த்தம்? எப்ப யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த சொல் ஒரு பயங்கரமான சொல் இல்ல? பாரதியினுடைய சொல்லுல முக்கியமான சொல் வைய தலைமை கொள். இந்த உலகத்துக்கு தலைமை கொள்ளணும்னா எப்படிங்க சொல்லுங்க, எப்படி கொள்றது? இப்போ இந்த படைப்பாளர் தான் நினைக்கிறார் நான் இந்த உலகத்துக்கு தலைமை கொள்ளணும்னு. இப்ப நான் நினைக்கிறேன், நான் எப்படி தலைமை கொள்வேன்? அந்த அர்த்தம் ரொம்ப யோசிச்சு பார்த்தா அந்த அந்த வாக்கியத்திற்கான அர்த்தத்தை நான் எளிமையாக்கி கொடுக்கிறேன். டீச்சர் இல்லையா, எளிமையாக்கி கொடுக்கிறேன் பாருங்க. இப்ப நான் யாரு?
என் பேரை சொல்லக்கூடாது. வெரி குட், யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க டீச்சர். இன்னும் கொஞ்சம் வாங்க. சூப்பருங்க, பேச்சாளர். இங்கிலீஷ்ல சொன்னா அது ஒரு முறை என்ன பேசினாலும் போய் சேரல. சார் கிட்ட சொன்னேன், சார் பேசினா போமா, ஸ்பீக்கர் லூசு மேடம். ஸ்பீக்கரா? இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, ஆயிரக்கணக்கில் வந்திருக்கிறீங்கல்ல, பேச்ச கேட்க தானே? அப்படிதானே? ஆமா தானே? தைரியமா சொன்னா நமக்கு கொஞ்சம் பேச்சு வரும்ல. எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம்? இந்த எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாங்கிற ஏமாத்தெல்லாம் கூடாது. அதெல்லாம் கிடையாது. முத்தங்களால் வயிறு நிரம்புவதில்லை. சரி, நான் கேட்கிறேன், ஒரு கோடி ரூபாய். அனுராதா மேடம் ஓடியே போயிருவாங்க, கலெக்டர் வரவே மாட்டார். இந்த பாரு, அந்த கோடியில போய் நின்னுக்க, கோடி ரூபாய்லாம் கொடுக்க முடியாது சொல்வீங்களா? சரி, நான் கேட்கிறேன், இந்த நாற்பத்தைந்து வயது கடந்திருக்கு எனக்கு. இந்த வயதில் படித்து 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 உங்களை சந்திப்பதற்காக ஒரு பெண் புலம் பெயர்ந்து பயணம் செய்து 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 வந்து நின்று என் நாபி கமலத்திலிருந்து என் மூச்சை எடுத்து இதுவரைக்கும் நான் பேசிய இந்த பேச்சில் என்னுடைய ஆயுள் எவ்வளவு கரைந்திருக்கிறது என்று தெரியாது. மீண்டும் நான் பெற்றுவிட முடியாத என் ஆயுளை இதோ என் சிந்தனைக்காக தந்து கொண்டிருக்கிறேன். இந்த பேச்சுக்கு கோடி ரூபாய் கிடையாது. சினிமால நடிச்சா கொடுப்பீங்க தானே? எங்க ஐயா பெரியார் தாசன் தான் சொல்வாரு, உண்மையா ஒருத்த மேல இருந்து குதிக்கிறான், அவனுக்கு பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தர் நடிக்கிறார், அவருக்கு பேர் ஹீரோ. உண்மையா குதிக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவருக்கு கோடி ரூபாய் சம்பளம். உருப்படுமா இந்த நாடு அப்படின்னு நான் இல்ல, பெரியார் தாசன் ஐயா கேட்பேன். அப்ப நான் கேட்கிறேன், அப்ப நான் கோடீஸ்வரி ஆக முடியாதா? நான் அந்த வையத்தை தலைமை கொள்ள முடியாதா? நான் சொல்லுகிறேன், பர்வீன் சுல்தானா கோடீஸ்வரி தான். எப்படி? பணத்தினால் அல்ல. பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் எப்பொழுது ஒரு கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் கோடீஸ்வரி ஆகிறேன். வைய தலைமை கொள்வது என்ன? எந்த துறையில் நீ இருக்கிறாயோ அந்த துறையில் உன்னால் மக்களை ஒன்று சேர்த்து விட முடியுமா? அவர் சொன்னார்ல, ட்ரெயின்ல நான் வந்துட்டு இருந்தேன், நான் எந்த வெளியீட்டு விழாக்கு வந்தேனோ அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு எல்லோரும் பெருமை பேசிக் கொண்டிருந்தேன். சினிமா எடுத்ததை விட எழுத்துல ஜெயிச்சாண்டா அஜயம்பாலன்னு நான் நினைச்சேன்னு சொன்னார்ல, அங்கே அவர் ஜெயித்தார். எந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கிறீர்களோ அதை விட மேலானதாக ஒன்றும் இல்லை என்ற அந்த வையத்திற்கு, அந்த உலகத்திற்கு தலைமை கொள்ளுங்கள். அந்த தலைமை பண்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? நமக்காக யார் பேசுகிறார்கள் என்பதிலே நாம் கவனம் வைக்க வேண்டும். நாம் நமக்குள் என்ன பேசுகிறோம் என்பதிலே கவனம் இருக்க வேண்டும். இப்படி சொல்றேன், புரியுதான் பாருங்க. இன்னைக்கு இருக்கிற யூத் நிறைய பேர் வந்திருக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நான் ஒரு நுட்பமான ஒரு விஷயம் சொல்லிட்டு போவா இன்னைக்கு, ரொம்ப நுட்பமா சொல்றேன். நம்ம வீட்டுல இருந்து நம்ம அப்பாவுக்கோ இல்ல தாத்தா பாட்டி ஊர்ல இருந்தா நம்ம அண்ணனுக்கோ நம்ம வீட்டுக்காரருக்கோ இல்ல நமக்கோ போன் வரும். அப்போ என்ன தெரியுமா போன் வரும்? இந்த நிலத்தை விக்கணுமா, இதோ இந்த உன் மாமா பொண்ணுக்கு பொன் பையன் பார்த்துருக்குது, எவ்வளவு சீர் பண்றதுன்னு தெரியல, சூழல் சரியில்லைங்க, இதோ பஞ்சாயத்துல ஏதோ பிராது கொடுத்துருக்காங்களாம், எல்லாம் பேசணும், நீ வீட்டுக்கு ஒரு எட்டு வந்துட்டு போறியா? அழைப்பு வந்திருக்கா? வந்திருக்கா? எதுக்கு வீட்டுக்கு போகணும்? எதுக்கு போகணும்? உட்கார்ந்து பேசுறதுக்கு போகணும். சரி, பேசுறது எவ்வளவு முக்கியம்னு நான் சொல்றேன். இப்போ வீடுகள்ல நான் கிராமத்துல எல்லாம் நிறைய பார்த்திருக்கேன், புருஷன் பொண்டாட்டி சண்டை, பப்ப என்ன சண்டை, சம சண்டை நடக்கும், ரத்தம்லாம் வரும் சண்டையில, அவ்வளவு சண்டை வருங்க. மூணாவது நாள் பார்த்தா வெட்கமே இல்லாம ரெண்டும் டூ வீலர்ல உட்காந்துக்கிட்டு பின்னால பூ வச்சுட்டு சினிமா பார்க்க போறோம். பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? அவ்வளவு சண்டை போட்டது மூணு நாளைக்கு முன்னால. ஏன் தெரியுமா? அந்த மூணு நாள்ல பேசி தீர்த்துக்கிட்டாங்க. இப்போ அவங்களே வேறு வேறு இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேரும் பர்மனண்டா பிரியறதுக்கு ஒரு விவாகரத்து நோட்டீஸ் போதும். நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? உணர்வுகளை எழுத்திலே பதிவு செய்யாதீர்கள், பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். கோபம் வருகின்றபடி எழுதாதீர்கள். ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போகவா? நீங்கள் உங்கள் குடும்பத்தில் தலைமைத்துவத்தில் இருக்கிறீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தலைமை ஏற்றிருக்கிறீர்கள் என்றால், ஒரே விஷயத்தை நான் சொல்றேன். நான் சொல்லி ஒரு படம் கூட வந்துச்சு அது. இன்னைக்கு ஜாதகம் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, ஜாதகம் மாத்திக்காதீங்க. இந்த வீட்டு ஜாதகத்தை அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டு ஜாதகம், இந்த பொண்ணு போனா அந்த பையன் கிட்ட ஒரு மூணு நாள், அந்த பையன் போனா இந்த பொண்ணு கிட்ட ஒரு மூணு நாள் விளங்கிரும், கல்யாணம் நடந்துரும். இன்னொரு விஷயம் உருதுல சொல்வாங்க, சட் மன்னி பட் பியா. என்ன அர்த்தம்? இப்போ நிச்சயதார்த்தம், உடனே கல்யாணம். இன்னைக்கு அப்படி இல்ல, இன்னைக்கு வேற வேலண்டைன்ஸ் டேவா. இந்த புதுசா கல்யாணத்துக்கு யாருக்காவது பிக்ஸ் ஆயிருக்கா? யாராவது இந்த கூட்டத்துல இருக்கிறீங்களா? அக்கா சொல்ற, கவனமா வச்சுக்கோ. கல்யாணம் வரைக்கும் அந்த பொண்ணு கிட்ட போன்ல பேசாத, எந்த மெசேஜும் அனுப்பாத. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாலேயே பல நிச்சயதார்த்தங்கள் உடைந்து போவதற்கு இந்த கான்வர்சேஷனே போதுமானதா இருக்கு. ஒரு காலகட்டத்தில் அப்படி இல்லை. வாழ்க்கை என்பது அற்புதமான வடிவமைப்புடன் கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு தலைமை பண்பு கொண்ட ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தான் தேவையே தவிர மற்ற உணர்வுகளோடு விளையாடக்கூடியவர்கள் அவசியம் கிடையாது. ஏனென்றால் இது ஒரு நிறுவனம், it's an institution. எந்த வார்த்தையாக இருந்தாலும். ஆனா இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது யார் ஒருவர் தன்னுடைய டோன், தன்னுடைய தொனியில மிக அழுத்தமான அந்த தொனியை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். ரொம்ப மென்மையான விஷயம், நான் ரொம்ப டீப்பா பேசுறேன், நான் சொல்றேன். நான் இந்த இந்த முறையில் பல புக் ஃபேர் போயிருக்கேங்க.
எங்கெல்லாம் புக் ஃபேர் நடக்குதோ அங்கெல்லாம் போயிருக்கேன். உங்களை பெருமைப்படுத்துறதுக்காக நான் சொல்லல. இதுவரைக்கும் நான் அட்டன் பண்ண புக் ஃபேர்லயே நூத்துக்கு நூறு பர்சன்ட் பேச்சுல கவனமாக இருக்கக்கூடிய ஒரு book fair Kanchipuram book fair. நூத்துக்கு நூறு பர்சன்ட்ங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சென்ட்ரேஷன்ல இருக்கிறீங்க. ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன், முடிஞ்சா கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். நான் சொல்றேன் இல்லையா, நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சொல் நமக்கு முன்னால் தான் சுற்றி கொண்டிருக்கிறதுன்னு. இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்? புரியணுமே, புரியுதான் பாருங்க. ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு முகம் இருக்கா? இருக்கா? பிரம்மனுக்கு எத்தனை முகம்? எவ்வளவு? Four face. ஆறுமுகனுக்கு ஃபோர் ஃபேஸ். விஷ்ணுவுக்கு பத்து அவதாரங்க, பத்து ஃபேஸ், பத்து அவதாரம். இறைவனுக்கெல்லாம் ஏங்க அந்த ஃபேஸ் மாறுது? அம்மன் தானே சொல்றோம். ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு வடிவத்துல ஒவ்வொரு முகம் இருக்குல்ல, இந்த முகம் எதை இங்க குறிக்குது? ரொம்ப நுட்பமா சொல்றேன் இந்த விஷயத்தை. பர்சனோ அப்படின்னா என்னன்னா முகமூடின்னு அர்த்தங்க. பர்சனோனா முகமூடி. இது ஒரு இத்தாலிய சொல். இப்ப இந்த முகமூடியை நான் அணிகிறேன். என் கணவன் முன் நான் மனைவியாக ஒரு முகமூடியை அணிகிறேன். அதோடுதான் நான் என் வாழ்க்கையை செலுத்துகிறேன். அதை டெவலப் பண்ண முடியாது, ஓரியன்ட் பண்ணிக்க முடியும், சரி செய்து கொள்ள முடியும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் எங்கேயாவது கூப்பிட்டாங்கன்னா போயிடாதீங்க. யாருடைய பர்சனாலிட்டியை யாராலையும் டெவலப் பண்ண முடியாது, ஓரியன்ட் பண்ண முடியும், சரி செய்து கொள்ள முடியும். என் மகனிடத்தில் நான் தாயாக பேசுகிறேன் என்றால் புருஷன்கிட்ட பேசின அந்த பொண்டாட்டி மூஞ்சி புள்ள கிட்ட பேசுற தாய் கிட்ட இருக்க கூடாது, முகம் மாறும். என் மாணவி கிட்ட பேசுறேன்னா முகம் மாறும். என் தோழியிடத்தில் பேசுகிறேன் முகம் மாறும். என் ஆடியன்ஸ் கிட்ட பேசுறேன் முகம் மாறும், டோன் மாறும், குரலிற்கான அழுத்தங்கள் மாறும், ஏற்ற இறக்கம் மாறும். இதுதான் பர்சனாலிட்டி. இந்த முகத்தை இங்க போடுற முகத்தை அங்க போடக்கூடாது, அங்க போடுற முகத்தை அங்க போடக்கூடாது, அவ்வளவுதான். இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா your personality is so good. இந்த இந்த அடக்குமுறை அடக்கி ஆள்றது இருக்குல்ல, யார் தெரியுமா கல்வியாளர்கள்? என்ன நடந்தாலும் தன்னுடைய எல்லையை மீறாமல் தனக்குள் முழுமையான கட்டுப்பாட்டில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் கல்வியாளர்கள், அவர்கள் தான் லீடர்ஸ். ஒரு சிறிய சொல் போதுமானதாக இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையை மாற்றி போட.